ஒன்று வருது வருது.
கையை நினைச்சுக்கோ, கையை நினைச்சுக்கிட.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா திரிவேணி சங்கமம்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா காவேரி, கன்னிகை, குப்த காமினின்னு சொல்லிட்டு 3 ஆறுகள் வந்து ஒன்று கூடுற இடம் இது. பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான் இருக்கோம். நல்லா நிறையா ஃபிஷ்ஷஸ்ஸு சூப்பராக இருக்குது. நல்லா தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த தண்ணி தான் நான் குடிக்கிறாங்க, நம்மளும் குடித்தோம், நல்லா தான் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது, இடமே நல்லா இருக்குது. நல்லா சில்லுன்னு அட்டகாசமாக இருக்குது. தண்ணி ஃபுல்லாக வேறு ஃபிஷ்ஷஸ்ஸு கூட்ட கூட்ட கூட்டமாக இருக்குது. நம்ம இப்போ தலைக்காவேரியில் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன பாண்ட் மாதிரி இருக்குது. என்னடா ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம பெருசாக ரிவர் வரும், மேலேருந்து தண்ணிலாம் ஊற்றும், ஃபால்ஸ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்தோம். பார்த்தா சின்னதாக ஒரு லிங்கத்துலேருந்து ஒரு சின்னதாக ஒரு பாண்டு மாதிரி அதுலேருந்து தண்ணி வந்துச்சு. என்னடா இது போய் அவ்வளோ பெரிய தண்ணி வருது, இவ்வளோ பெரிய ஆறாக வருது அப்படின்னு பார்த்தா அது இல்லை. அங்கேருந்து வந்து இதில் சேர்ந்து இதுலேருந்து வர்றது தான் காவேரி. இதுலேருந்து தான் நமக்கு ஃபுல்லாக ஆறு காவேரி ஆறாக தண்ணி எடுத்து ஒரு பெருக்கெடுத்து தண்ணி வருது.